வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம நெல்லிக்காய் பயன்களை பற்றியும் அதை சாப்பிட்றதால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் தீமைகள் என்னன்றதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த நெல்லிக்காயானது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா காடுகள்லையும் சாதாரணமாகவே வளரும். அது மட்டும் இல்லாமல் வீட்லி தோட்டத்துலேயும் நம்ம நெல்லிக்காய் செடியை பார்க்க முடியும். இந்த நெல்லிக்காய் புளிப்பு, இனிப்பு மற்றும் தோற்பு சுவை கொண்டதா ஒன்றா இருக்குது. இந்த நெல்லிக்காயை அவ்வப்போது எடுத்துக்கும் போது கண்ணுக்கு குளிர்ச்சி தரும், செரிமானத்தை தூண்டும், உடல் சூடு, எலும்புருக்கி நோய், வாந்தி போன்ற நோய்களை குணமாக்கும் தன்மை இந்த நெல்லிக்காய்க்கு இருக்கு. இந்த நெல்லிக்காயை அதிகமாக சாப்பிட்றதால தோலில் இருக்கக்கூடிய செல்கள் புத்துணர்வு பெற்று ரத்த ஓட்டத்தை நல்லா தூண்டி தோல் சுருக்கங்கள் ஏற்படுறதை தடுக்கும். இளமையான தோற்றத்தை நீட்டிக்க நினைக்கிறவங்க இந்த நெல்லிக்காயை அவ்வப்போது எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி சத்து அதிகம் நிறைஞ்சு காணப்படுறதால சருமத்திற்கு இலகுவான தன்மை தருவதோட தோல் புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்கும் தன்மை இந்த நெல்லிக்காய்க்கு இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்றதால நம்முடைய முக அழகு சரியா பராமரிக்கலாம். இது போல பல நன்மைகள் இந்த நெல்லிக்காய்க்கு இருக்கு. அது என்னன்றதை பத்தி இப்போ நம்ம பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில ஓடி ஆடி நல்லா வேலை செய்யறதுக்கும் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகள் வலுவாக இருக்கிறது முக்கியம். இந்த நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் மற்றும் பொட்டாசியம், கால்சியம் நிறைஞ்சு காணப்படுது. இது எலும்புடைய வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இந்த நெல்லிக்காயை வாரம் 2 முறை இல்லை 3 முறை சாப்பிட்றது வரதால எலும்புகள் வலுவடையும். குறிப்பாக வயதானவர்கள் இந்த நெல்லிக்காயை எடுத்துக்கிறது அவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. நாம் சாப்பிட்ற சாப்பாடு சீக்கிரமாக ஜீரணமாகிறது தேவையான ஒன்று. அதுக்கு செரிமான உறுப்புகள் சிறப்பாக செயல்படணும். வயிற்றில் ஏற்படக்கூடிய புண், அஜீரண கோளாறு இந்த மாதிரி பிரச்சனைகளை இந்த நெல்லிக்காயை சாப்பிட்டு வர்றதால சீக்கிரமாக குணமாயிடும். இந்த நெல்லிக்காயில் நம்முடைய உடம்புல எல்லா இடத்துக்கும் ரத்தத்தை கொண்டு போய் சேர்க்கிற பணியை இதயம் செய்யுது. இந்த இதயத்தின் செயல்பாடு நல்லா இருந்தால் மட்டும்தான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்க முடியும். அப்படி இதயத்தின் செயல்பாடுகளை சீராக இயங்க வைக்கிற சக்தி இந்த நெல்லிக்காய்க்கு இருக்குது. இந்த நெல்லிக்காயை அடிக்கடி சாப்பிட்றது மூலமாக இதயத்தில் ரத்தம் ஓடுறது, அடைப்பு போன்ற பிரச்சனை தடுக்கப்படுது. இந்த நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய குரோமியம் சத்து ஆதராஸ்கிலோரேசில் எனப்படும் இதயம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை உண்டாக்காம தடுக்கும். இதை தொடர்ந்து நம்ம உணவு வகைகளை ஏதாவது ஒரு வகையில் சாப்பிட்டு வர்றதால நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய கல்லீரல் செயல்பாட்டை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் சிறந்து விளங்குது. மஞ்சள் காமாலை போன்ற தொற்று நோய் கிருமிகளிலிருந்து நம்மளை பாதுகாக்கும். இந்த நெல்லிக்காய் ஏன் சர்க்கரை நோயாளிக்கு நல்லது அப்படின்னு பார்க்கும்போது, கணையத்தில் உற்பத்தி ஆகக்கூடிய இன்சுலின் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவை கட்டுக்குள்ள வச்சிருக்கிறது முக்கியம். இருந்தாலும் கணையம் வீக்கமடையும் போது அது கணைய அழற்சியை ஏற்படுத்துது. இது இன்சுலின் சுரக்கும் செல்களை சேதப்படுத்துது. இதன் காரணமாக கணையத்தின் வீக்கத்தை கட்டுப்படுத்தி இரத்த சர்க்கரை அளவை திறம்பட நிர்வகிக்கக்கூடிய திறமை இந்த நெல்லிக்காய்க்கு இருக்கு. இந்த நெல்லிக்காயில குரோமியம் இருக்கிறதால கார்போஹைட்ரேட் வளர்ச்சி மாற்றத்தை ஒழுங்குபடுத்தும். உடல்ல இன்சுலின் அளவை கட்டுக்குள்ள வச்சிருக்க இந்த நெல்லிக்காய் உதவும். இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சத்தான உணவு கொடுக்கறது முக்கியம். பழ வகைகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நெல்லிக்காயுடைய தீமைகள் அப்படின்னு பார்க்கும்போது பல ஊட்டச்சத்துக்களும் நன்மைகளும் அளிக்கக்கூடிய நெல்லிக்காய் உடல்ல நோய் பாதிப்புகள் இருக்கிறவங்க இந்த நெல்லிக்காயை அடிக்கடி எடுத்துக்கிறது நல்லதுக்கு இல்லை. இந்த நெல்லிக்காயில அதிக மருத்துவ குணம் நிறைஞ்சு காணப்பட்டாலும் சர்க்கரை நோயால் இருக்கிறவங்க எடுத்துக்கும் போது சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி லோ சுகருக்கு கொண்டு போயிடும். இதன் காரணமா சர்க்கரை நோயால் இருக்கிறவங்க வாரம் ஒரு முறை நெல்லிக்காய் எடுத்துக்கிறது நல்லது. இந்த நெல்லிக்காய் சருமத்துக்கு அதிக பலன் கொடுத்த போதும் இது சருமத்தின் உள்ள வறட்சியை அதிகப்படுத்தும். மற்றபடி இந்த நெல்லிக்காயை அளவா எடுத்து சாப்பிடலாம். ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம நெல்லிக்காய் பயன்கள் பற்றியும் இதை சாப்பிட்றதால ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் என்னன்றதை பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் இது போல நல்ல பதிவோடு வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.